நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பிகினர்ஸ்க்கான டவுட்டை தான் பார்க்க போகிறோம். அதுவும் ப்ளவுஸ் தைக்கும்போது அவங்களுக்கு நார்மலாக வர ஒரு டவுட்டு தான். ஒரு மூணு வித டவுட்டை நம்ம இதில் பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல இந்த சைடு ஜாயின் பண்ணுற பண்ணுறதுல ஏற்ற இறக்கம் வர்றதுன்றது நார்மலாகவே இருக்கும் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு. அதை எப்படி சரி பண்ணலான்னு பாருங்கள். அதாவது இந்த பேக் சைடு ஏற்றமாக இருந்தால் ஃப்ரண்ட்டு இறக்கமாக இருக்கும், ஃப்ரண்ட்டு ஏற்றமாக இருந்தால் பேக் சைடு ஏற்றமாக இருக்கும். இந்த மாதிரி வராமல் எப்படி நம்ம பட்டியை தைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டியை ஷேப்பாகவும் இந்த மாதிரி டாட் பிடிக்கிற இடத்துல பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கலான்றதை பற்றியும் பார்க்கலாம். மூணாவது, இந்த பட்டி பாருங்கள், எவ்வளவு குண்டாக இருந்தாலும் இந்த பட்டி சுருண்டு வராமல் இருக்க நம்ம எப்படி இந்த பட்டியை தைக்கலான்றதையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த பட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் நம்ம. இந்த பட்டி வந்து ஸ்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் ஷேப் கரெக்டாகவும், ஸ்டிப்பாகவும் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த கப்போட ஷேப் கரெக்டாக எடுப்பாக எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா பாருங்கள் அமுக்குன மாதிரி இருக்கும், க ப்ளவுஸும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. நீங்கள் அதை எப்படி தைக்கலாம் அந்த மூணையும் மூணு டவுட்டையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் டாட் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த டாட்டை பிசுறு தெரியாமல் மெயின் டாட்டை பாருங்கள், நான் உள்பக்கம் மடித்து விட்டு கிராஸாக ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு டாட் வந்து இழுத்து பிடிக்காது. நீங்கள் பட்டி வச்சு தைக்கும் போதும் சரி, ப்ளவுஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்த அப்புறமும் இழுத்துட்டு வராது, Cupshape கரெக்டாக நிற்கும். பாருங்கள், இப்போ நான் பட்டியை வந்து முன்னாடியே நான் வெட்டி வைக்கல. இந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டிக்கான துணியை எடுத்து இந்த மாதிரி டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த ஷேப்லேயே வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி வெட்டி தைக்கும்போது பாருங்கள், அந்த கப் ஷேப்பும் சரி பட்டியும் சரி கரெக்டாக இருக்கும். அந்த ஷேப்போடவே நல்லா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் மெயின் கிளாத்தில் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த பட்டியோட அகலத்தை மட்டும்தான், அகலமும் அந்த ஷேப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். உயரத்தை நான் எடுக்கவே இல்லை. நீங்களும் இந்த உயரத்தை எடுக்க வேணாம். அதுக்கப்புறம் எப்படி நான் உயரத்தை எடுத்து தைக்கிறேன்றதை பாருங்கள். பாருங்கள், நான் மெயின் கிளாத்தையும் லைனிங் பீஸ்லேயும் நான் பட்டியோட ஷேப்பை வெட்டி வச்சுருக்கேன். பாருங்க, நீங்கள் ஸ்டிப்பாக இருக்கிற துணியை கொடுத்து தைக்கிறத விட இந்த மாதிரி லைனிங் துணியிலே நீங்கள் எப்படி ஸ்டிப்பாக தைக்கலான்றதை இந்த வீடியோவில் பாருங்கள்.
பாருங்கள், இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுல பாருங்கள், மூணு கிளாத்தையும் ஒன்றா வச்சு அப்படியே அடிச்சிருவாங்க பிகினர்ஸாக இருக்கிறவங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி அடிக்காதீங்க. ஏன்னா ஒரு காட்டன் ப்ளவுஸாக இருந்தால் ஓகே, ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி சிந்தட்டிக்கோ ஒரு சில்க் கிளாத்தோ வச்சு நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்காது. நீங்கள் என்ன தான் ஓவர்லாக் போட்டாலும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. பாருங்கள், இந்த பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது ஒரு அரை இன்ச்சு வந்து வெளியில் துணியை விட்டு ரெண்டு பீஸுமே, அதாவது மெயின் கிளாத்தை மேலேயும் லைனிங் கிளாத்தை அடியிலையும் வச்சு தைக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு வெளியில் விட்டே தைங்க. அப்போ தான் நம்ம திருப்பும்போது அதில் ஏற்ற இறக்கமே வராது. பாருங்கள், அந்த டாட் பிடிச்சதையும் உங்களை பார்த்த மாதிரி அந்த பீ பீஸை மடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், அப்படியே மூணு பீஸையும் ஜாயின் பண்ணிவிட்றேன். ஜாயின் பண்ணிவிட்டு அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பும்போது நம்ம வெட்டின அந்த ஷேப் கரெக்டாக இருக்கும், பட்டியோட ஷேப். பாருங்கள், அப்படியே நல்லா படியை படியை வச்சுட்டு கையால் தைச்சி விட்டுட்டு பிசுறெல்லாம் வெட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த சைடில் இருக்கிற கிளாத்லாம் வெட்டி விட்டுக்கோங்க. ஒரு படிமான தையலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கவங்க அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் இது கவனமாக பாருங்கள். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படி நான் அளவு எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதை நான் மடித்து கரெக்டான உயரத்துக்கு பேக் சைடை மடித்து தைச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை ம அதை வச்சு பட்டியை மடித்து தைக்க போகிறோம். நம்ம கரெக்டான அளவாக வச்சுட்டு நீங்கள் அந்த இடுப்பு பகுதி கீழ்ப்பகுதியில் கரெக்டாக வரும்போது அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே சேமாக இருக்கும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இற இறக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே வராது. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் சைடு இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், கழுத்து பீஸ் வர இடத்த வைக்கிற இடத்துல ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அளவிடுங்க. கொக்கிப்பட்டி பக்கம் அளவு எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த இடத்துல கரெக்டாக ஒரு மார்க் போட்டுட்டு கரெக்டாக ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி. இப்போ இதான் மொத்த உயரமே, பேக் சைடோட உயரமும் ஃப்ரண்ட் உயரமும் கரெக்டாக இருக்கும் ஜாயின் பண்ணும்போது. பாருங்கள், இப்போ குண்டாக இருக்கிறாங்கன்னா அப்படியே மீறுற துணியை மடித்து வச்சு தச்சிடலாம். நீங்கள் நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மட்டும் முட்டு வெட்டுறேன். பாருங்கள், இந்த உயரத்தை இப்படி தான் கரெக்டாக கணக்கிட்டுக்கலாம். உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் பட்டி தைக்கலாம் இதை. பாருங்கள், இந்த அர்க்கட் போட்டதில் சென்டர் பகுதியில் கரெக்டாக வச்சு அடிங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும்.
நம்ம முன்னாடியே பட்டியை நம்ம அளவெடுத்து த வெட்டிட்டோம் அப்படின்னா சில நேரம் நம்ம தைக்கும்போது ஏற்ற இறக்கம் வரலாம். நம்ம திருப்பி அதை பிரித்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்கிறது நம்மளுக்கு அது முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி அப்புறம் சைடில் நம்ம நீங்கள் அக்கிள் பகுதியில் ஹைட்டாக இருந்தால் அதையும் வெட்டிடுவீங்க. அப்போ ஆம்கோல் சரி இல்லாமல் போகும். நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக அளவெடுத்து வெட்டினீங்க அப்படின்னா தைச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், Cupshape எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த பட்டி குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி படிமான தையல் அடியில் நீங்கள் போட்டு தைக்கும்போது சுருண்டு வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரலும் பார்த்ததுக்கு நன்றி.